ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு இருக்கிற ரெசிபி வந்து இறால் குழம்பு. இப்போ வந்து இந்த இறால் குழம்பை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து இறாலை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கருவேப்பிலை, தக்காளி பழம், பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், வெங்காயம், தேவையான உப்பு, கடுகு, பெருஞ்சீரகம், கறி மிளகாய்த்தூள், வெந்தயம், தேங்காய் எண்ணெய். இப்போ வந்து இந்த இறால் குழம்பை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த இறால் குழம்பை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். இறால் குழம்பு தயாரிக்கிறதுக்கு இப்படி ஒரு சட்டி ஒன்று எடுத்துக்கொள்வோம். அதில் எண்ணெய் விட்டுக்கொள்வோம். எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ வந்து எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கடுகு, பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம். அதோடு சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெந்தயத்தை சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து கடுகு வடித்து வர வரைக்கும் இதை வதக்கி கொள்வோம். கடுகு வடித்து வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்வோம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி கொள்வோம். இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கொள்வோம். வெங்காயத்தோடு சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வதங்கி வந்து கொண்டிருக்கிற டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வந்து வெங்காயம் வந்து சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சா தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். தக்காளி பழத்தை சேர்த்து தக்காளி பழத்தில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொள்வோம். தக்காளி பழம் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சா இறாலை சேர்த்துக்கொள்வோம். இறாலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். இறால் அவிஞ்சு வரட்டும். இப்போ வந்து இறாலெல்லாம் கலர் மாறி நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்வோம். மிளகாய்த்தூளோடு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ வந்து மிளகாய்த்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். அவிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய்த்தூள் மஞ்சள் தூளோட பச்சை வாசம்லாம் போய் அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கொள்வோம்.
தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த இறால் குழம்பை வந்து நான் ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருந்தேன். இப்போ நாங்கள் தயாரித்த இறால் குழம்பு வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. உங்களுக்கு இந்த இறால் குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துட்டாங்க. இதே மாதிரி நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.